நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சித்தர்களை பற்றி இந்த இரண்டாம் பாகத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோமா, சித்தர்கள் நவகோடி சித்தர்கள் இருக்கிறாங்க. அதில் 18 பேர் முதன்மையானவர்களாக கருதப்படுகிறது. அந்த 18 பேரை இப்போ நம்ம யாருன்னு பார்ப்போம். திருமூலர், போகர், பட்டினத்தார், சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், பேய் சித்தர், குதம்பை சித்தர், அழுகணி சித்தர், இடைக்காட்டார், கோரக்கர், கருவூரார், மச்சமுனி, சட்டமுனி, சுந்தரர், உரோமமுனி, கமலமுனி, புன்னாகேசர், அகத்தியர். நம்ம இந்த 18 பேரை மட்டும் ஏன் முதன்மையாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்கிறேன். நம்ம இப்போ எப்படி எல்கேஜிலிருந்து காலேஜ் வரைக்கும் நம்ம படிச்சுட்டு நம்ம எதில் பெஸ்ட்டாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்குன்னு ஒவ்வொரு டீச்சர் இருப்பாங்க. இப்போ ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ் டீச்சர், மேக்ஸ்னால் மேக்ஸ் டீச்சர். அந்த மாதிரி இந்த 18 விஷயங்கள்லையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. அப்போது அந்தந்த விஷயம் கற்றுக்கிட்டவங்க அந்தந்த குருமார்கள் கிட்ட போய் இது உண்மையா, நான் செய்கிறது கரெக்டா அப்படின்னு அவங்க வந்து அதை நிரூபிக்க பார்ப்பாங்க. அப்போ அந்த 18 பேர் இருக்கிற ஜட்ஜஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோமா, நீ பண்ணது இது கரெக்டு, இது தப்பு, இல்லை இன்னும் இதில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற ஒரு தலைமை இடத்துல இருந்தனால அவங்க முதன்மையானவங்களா கருதப்படுது. நன்றி. Malai Saral-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது பாகம்-2 பார்ப்போம்.